ஹாய் ஹலோ வியூ வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவில்லை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுபடியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போது நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வருத்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எழுபத்தி ஆறு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கேன் எம்சிஎஸ் கமாடிட்டி வருத்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடிய ட்ரேட் ஆகிட்ருக்கேன் சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி பதிமூணு ரூபாய் ஒரு கிராமுக்கு ஒரு தொண்ணூறு பைசா வந்து கூடியிருக்குங்க ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்து பதிமூணாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கூடியிருக்கு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபா குடி இருக்குது ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபா குடி இருக்குது டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபா குடி இருக்குது ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ஒரு சவரனுக்கு எண்பத்தி எட்டு ரூபா குடி இருக்குது 22 டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொண்ணூறு ஒரு கிராமுக்கு பத்து ரூபா இருக்குது ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபா வரைக்கும் தங்கத்துட விளைவு வந்து இன்றைக்கி ஒரே குடி இருக்குங்க